எவ்வளவு திறமை ஒளிஞ்சிருக்கு.
அதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டாமா?
என்னங்க?
காவேரி யமுனா வச்சுருக்கிற கங்கா யமுனா வச்சுருக்கிற பிஸ்னஸை டெவலப் பண்ணணுங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா அதுக்காக ஒரு ஆட் வச்சு பண்ணால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை தோணுது. உடனே பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தாத்தா வந்து அப்பளம் வச்சு எடுக்கிற மாதிரி வந்து பார்க்குறாங்க. ஆனால் தாத்தா என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கெல்லாம் வயசு பசங்க தாம்மா சரிப்பட்டு வருவாங்க, என்ன மாதிரி வயசானாலும் யார் பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க. காவேரிக்கு ஒரு யோசனை தோணுது, நாம ஏன் விஜய் வச்சு இந்த ஆட் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. சரி நம்ம விஜய்கிட்ட கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விஜய்கிட்ட கேட்குறாங்க. ஆனால் விஜய் வந்து ஃபஸ்ட்டு மாட்டேன்னு தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் காவேரிக்காக ஓகே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்து வச்சு அந்த அப்பளம் தயாரிக்கிறது அது எப்படி அப்படிங்கிற மாதிரி வந்து அப்பளத்தை வந்து வியாபாரம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே பாப்புலராக போகுது. இந்த மாதிரிலாம் வரப்போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த எபிசோடு எப்படி வரும்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். விஜய் இதுக்கு சம்மதிப்பாரா இல்லையான்னு கூட நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.